Hi hello viewers, நான் தான் உங்கள் சமீர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் இருக்கிற அமானுஷ்யம் நிறைந்த ஒரு ரெண்டு இடங்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த அமானுஷ்யம் நிறைந்த ரெண்டு இடங்களில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இடமும் ஒன்று. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற மிஸ்ட்ரி அண்ட் ஹாரர் வீடியோ வந்து உங்களை தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அமானுஷ்யம் நிறைந்த இடம் நேம் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற THOPPUR KANAVAI. இந்த THOPPUR KANAVAI வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம்லேருந்து தருமபுரி போகிற ஹைவேஸில் தான் இந்த THOPPUR KANAVAI வந்து அமைஞ்சிருக்கு. இந்த THOPPUR KANAVAIயை பற்றி கேள்விப்படாத யாருமே இருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டில். ஏன்னா தமிழ்நாட்டிலேயே அதிக ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய ஒரே இடம் தான் THOPPUR KANAVAI. இந்த THOPPUR KANAVAI வழியாக லாரி ஓட்டுநர்கள்லாம் வந்து செல்லும் போது லாரி வந்து தான் கட்டுப்பாட்டை வந்து இழந்து போகிறதாகவும், லாரியோட இன்ஜின் வந்து தானாகவே ஆஃப் ஆகிற மாதிரியும் வந்து அவங்களுக்கு வந்து அமானுஷ்யமாக வந்து நடந்திருக்கு. அதையும் மீறி லாரியை வந்து செலுத்தி போயிட்டு இருக்கும்போது லாரிக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணோட உருவம் வந்து கிராஸ் ஆகி போகிற மாதிரியும், லாரியை வந்து நிறுத்துகிற மாதிரியும் வரா மாதிரியும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இமேஜாக வந்து கிரியேட் ஆகிருக்கு. அதனாலே பார்த்தீங்கன்னா அதை பார்த்துக்கிட்டே வந்து நிறையா பேர் வந்து ஆக்சிடெண்ட்டுக்கு வந்து உள்ளாகிறாங்கன்னு சொல்லிட்டு லாரி ஓட்டுநர்கள்லாம் சொல்கிறாங்க. THOPPUR KANAVAIயில் இருக்கிற உள்ளூர் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த THOPPUR KANAVAIயில் நடக்கக்கூடிய எல்லா விபத்துக்கும் வந்து ஒரு பொண்ணோட ஆவி தான் காரணம். அந்த பொண்ணோட ஆவி தான் வந்து அங்கே நடக்கக்கூடிய எல்லா விபத்தையும் வந்து செய்யுதுன்னு சொல்லி அங்கே அந்த உள்ளூர் மக்கள்லாம் நம்புகிறாங்க. அந்த THOPPUR KANAVAIயில் நடக்கக்கூடிய விபத்தும் சரி, அந்த THOPPUR KANAVAIயில் அலையக்கூடிய பொண்ணோட ஆவியும் சரி, இன்றைய வரையும் ஒரு மர்மமாகவே தான் இருக்குது. கடைசியாக பார்க்க போகிற அமானுஷ்யம் நிறைந்த இடம் நேம் பார்த்தீங்கன்னா போனாகாட் பங்களா. இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் தான் அந்த போனாகாட் பங்களா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த போனாகாட் பங்களா பற்றி கேரளாவில் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஃபேமஸான ஒரு ஹாண்டட் பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த போனாகாட் பங்களாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு லண்டனை சேர்ந்த ஒரு ஃபேமிலி வந்து அந்த போனாகாட் பங்களா வந்து வாங்கியிருக்காங்க. வாங்கி அங்கே வந்து குடியேறியிருக்காங்க. அந்த ஃபேமிலியில் வந்து மொத்தம் எத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா, அப்பா, அம்மா, ஒரு பையன். அவங்களோட வாழ்க்கை வந்து அந்த போனாகாட் பங்களாவில் ரொம்ப அமைதியாகவும் நல்லாவும் போயிட்டு இருந்தது. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சடனாக வந்து அவங்களோட பையன் வந்து இறந்து போகிறான். ரொம்ப மர்மமான முறையில் வந்து இறந்து போகிறான்.
அந்த ரெண்டு பேருமே சரி ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாங்க அவங்க பையன் வந்து இறந்து போனதில். அந்த பையன் இறந்து போயும் சரி அவங்க பையன் வந்து அவங்க கூட தான் வந்து சிரித்து விளாட்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகிருக்கு. அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து கொஞ்ச நாளில் வந்து அவங்க லண்டனுக்கே திரும்பி போயிடுறாங்க. அங்கே இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த அதே யோசனை வந்து இருக்கிறதுனால வந்து அவங்க திருப்பி வந்து லண்டனுக்கே போயிடுறாங்க. அந்த போனகாட் பங்களாவில் இப்போ யாருமே இல்லை. இருந்தவங்களாம் வந்து லண்டன் போயிட்டாங்க. அவங்க போயும் சரி அவங்களோட பையனோட ஆவி வந்து இங்கே தான் இருக்கிறதா வந்து சுற்றி இருக்கிற மக்கள்லாம் வந்து நம்புகிறாங்க. ஏன்னா அந்த போனக்காட் வழியாக வந்து போனாங்கன்னா யாரோ வந்து கூப்பிட்ற மாதிரியும் ஒரு சின்ன பையன் வந்து அவங்கள வந்து தாங்களை கூப்பிட்ற மாதிரியும் வந்து அவங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து ஃபீல் ஆகிருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த சின்ன பையன் வந்து அழுகுற மாதிரியும் சிரிக்கிற மாதிரியும் வந்து நைட்டில் வந்து அவங்க அந்த மக்களுக்கெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு. அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த போனக்காட் பங்களா சைடு வந்து யாருமே போக மாட்டாங்க. அந்த பையனோட ஆவி வந்து இன்னமும் அந்த போனக்காட் பங்களால தான் சுற்றுதுன்னு சொல்லி அந்த சுற்றி இருக்கிற மக்கள்லாம் வந்து நம்புகிறாங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற மிஸ்ட்ரி அண்ட் ஹாரர் வீடியோ வந்து உங்களை தேடி வரும். Thanks for வாட்சிங்.